நீ யாரு என்னமா எப்படி கேக்குறீங்க அதுக்குள்ளேயே உருவத்தை உங்க கண்ணு மறந்துருச்சு மன்னிச்சிடுங்கன்னு நான் சொன்னதுக்கு அப்புறம் கூடவா நீங்க என்ன மன்னிக்கல எதை மறக்கிறத யார மன்னிக்கிறதுல எனக்கு தெரியும் அது இருக்கட்டும் இப்ப எங்க எடுத்து அதான் வந்திருக்கேன் உங்க புள்ளைக்கு நான் போட்ட கட்டி அவுத்துட்டு இதை வச்சு கட்டியான்னு வந்தேன் அவன் கார கட்டுல போதாத இப்ப கள்ளையும் கட்ட வந்திருக்கியா கண்ணு கட்ட வரலமா கடமையும் செய்யத்தான் வந்திருக்கேன் கடமை எது கடமை ஒரு வயசு பொண்ணு வீட்டை விட்டு வெளியேறி திருட்டுத்தனமா வர்றதுக்கு பேரு கடமையா உன்ன சொல்லி குத்தம் இல்லை நீ இப்படி தன்னு தனியா வரக்கூடிய அளவுக்கு உனக்கு தைரியம் கொடுத்து வளர்த்து வச்சிருக்காங்களே அந்த பெக்கம் கேட்டவங்களை சொல்லணும் அம்மா காசு பண சிலருக்கு மட்டும் சொந்தமா இருக்கல கௌரவம் எல்லாருக்கும் பொதுவான வரும் மரியாதையா போயிடுதியா இருந்தாலும் வீடு தேடி வந்தவங்க வெளியே போய் சொல்றது முறையில் எதற்கே கத்து கொடுக்கறியா இப்ப நான் புரியுது

சொல்றியா வெறுக்க வேண்டான் சொல்றேன் என்னாச்சுன்னு பார்க்க நாதி இல்லாத அந்த நடு காட்டுறேன் இந்த பெண்ணு வந்து என்ன காப்பாற்றலன்னா புலிக்க நான் அம்மா கைமாறு செய்யறதுக்கு அப்பாற்பட்ட அந்த உதவி நினைச்சு பார்த்தாவது உங்க வாயான வாமான்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது என்ன சொன்னாலும் இவ என் வீட்டு அரியத்துறைக்கு நான் அனுமதிக்கிறாரு வேண்டாம் எதையும் எடுத்துட்டு போறதுக்காக நான் இங்க வரல இதை கொடுத்துட்டு போகத்தான் வந்தேன் நீங்க வாங்கிட்டு நான் சந்தோஷமா திரும்பி போயிடு எந்த பச்சலைய காரணமா வச்சு நீங்க வந்திருக்கியோ அந்த போலி பச்சலையை காட்டி என்ன ஏமாற்ற முடியாது ஆயிரம் சொல்லுங்க போலையும் சொல்லாதீங்க என் கண்ணனுக்கு தெரியாம இதை எடுத்துக்கிட்டு இங்க வர்றதுக்கு நான் பட்ட பாடு கடவுளுக்கு தாம தெரியும் கடவுளுக்கு தான் தெரியும் இந்த கதையெல்லாம் எனக்கு வேண்டாம் என் குணமாறது உங்களுக்கு விருப்பமே இல்லையா காலை எப்படி குணமாக்குறது எனக்கு தெரியும் முதல்ல உள்ள என்ன மன்னிச்சிருங்கம்மா எனக்கு அந்த கச்சலை தான் வேணும் அப்படியே நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருந்துக்கா நான் படியா போய் வேண்டாமா எனக்காக நீங்க போக வேண்டாம் இதை நீங்களே அவர் காந்தி வச்சு கட்டுது இந்த எனக்கு இருக்கிற மனசு அந்த அம்மாவுக்கு தெரியல பெரிய இடத்துல இருக்கவங்களை பத்தி எங்க அண்ணன் சொன்னது சரியா போச்சு எப்படியோ அவர் கால் குணமான எனக்கு அதுவே போகு அம்மாவுக்கு வந்து பத்தி சரியா தெரியாது போதும் என் கிட்ட எதுவுமே பேச வேண்டாம் நீங்க நோயாளி நான் வைத்துட்டுக்காக வந்து அப்ப உங்களுக்கும் எனக்கும் ஏதோ உருவு இருக்குதா உங்க அம்மா நினைக்கிறது நியாயமே இல்லை ஏழை எங்க வீட்டுல பணத்துக்கு பஞ்சம் இருக்கலாம் மானத்துக்கு ஒண்ணு பஞ்சம் இல்லைன்னு உங்க அம்மா கிட்ட வைங்க கடிச உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்க என்ன பத்தி ஏதாவது தவறான அபிப்பிரிச்சு இனிமே உங்க நீ பேசுறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் இப்பதான் எனக்கு புரிஞ்சது நீ பண்புள்ளவ பரிசுத்தமானவன் காட்டுல அவன் சொன்ன வார்த்தையை என்னமே உன்னை பத்தி நான் தவறா நினைச்சிட்டேன் என்ன மன்னிச்சுடுமா என்ன மன்னிச்சிடும் அம்மா நம்பி உடம்பு என்னம்மா உங்களுக்கு சிரமம் கொடுத்ததுக்கு தயவு செய்து நான் மன்னிச்சிருங்க வரலமா நான் வரேன்

நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கும். அதுதான் நம்ம பிளான். இந்த சைத்தான் குஞ்சே வருமோ. பிடி. நாளா போட்ட கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம உன் கூட

புறந்த போயெல்லாம் இருக்கா நேரம் அப்படி பேசிட்டு போனதுக்கு அப்புறம் மறுபடியும் நான் எதிர்பார்க்கவே இல்லை வந்து ரொம்ப நேரம் ஆச்சா வச்சு கட்ட போறியா இப்ப கால முன்ன மாதிரி இல்ல அவன் காலை குணமாக்கிட்டு இனிமே பச்சை வச்சு கட்டணுங்கிற அவசியம் இல்லை பச்சை வச்சு என்ன நான் கேட்டுக்கிட்டு பதிலே பேச மாட்டேங்கிறேன் கோபம் இப்பதான் ஞாபகம் இருக்கு என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம்னு நீங்க சொன்னது மரமே என்ன பேசுட்டன்னிச்சுடுங்க இதுதான் கடைசு கிடும்தா நேற்று உன்னை வெளிய போக சொல்லி கதவு முடினேன் இன்னைக்கு நீ வெளியே போக கூடாதுன்னு கதவு இருக்க இனிமே இது மூடி ഇഷ്ടപ്പെടും വരണം എന്റെ വീട്ടിലെ ഉനക്ക് സകല ഉരുണ്ട് നടന്നതെല്ലാം മറിഞ്ഞിട്ട് സന്തോഷമായി இனிமே அவசியம் இல்லை நான் கொண்டு வந்த பிரச்சலை கூட அங்கேயே போட்டுட்டேன் நான் போயிட்டு வரேங்க இருக்கட்டும்மா இன்னொரு நாளைக்கு எங்க அண்ணனை கூட்டிட்டு வந்து ரெண்டு பேருமா சாப்பிடுறோம் வர்றேம்மா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆச்சு வெளியில் போட ஆமாப்பா நேரம் பொண்ணு வந்ததுல மறந்தே போயிட்டு நேரம் எல்லாம் எடுத்து வச்சு சரி எதுக்கு நீ சும்மா நடக்காத உட்கார்ந்து உன்னை உன்னை கேக்குறே அன்னைக்கு சேக்கிட்ட நீங்க ஒரு நோயாளி நான் வைத்தியத்துக்காக வந்துவா தனிப்பட்ட முறையில் என்ன பத்தி ஏதாவது தவறான அபிப்ராயம் தான் என்னையோட விட்டுடுங்கன்னு சொன்னியே என்ன பார்த்து சொல்லி உனக்கு கடமை மட்டும் தானா எனக்கு காதல் இல்லையா இல்லைன்னு யார் சொன்னது முத முதல்ல அவரை பார்த்த உடனே என் இதயத்துல நிரந்தரமா குடி வச்சுட்டேன் அந்த அம்மாவோடைய கடிபடியை பார்த்ததுக்கு அப்புறம் என் மனசு மாற்றுக்களை முயற்சி பண்ணி ஒரு நிமிஷத்துல அப்படி ஆவசியமா பேசிட்டேன் மறு நிமிஷம் ஏன் அப்படி பேசிட்டோம்னு நினைச்சு நான் பட்ட வேதனும் எனக்குள்ள தெரியும் பெண்களே இப்படித்தான் உள்ளத்துல சிலனி ஏற்பட்டுட்டா தண்ணி தானே சமாளிக்கக்கூடிய சக்தி அவங்களை விட்டு போயிடும் அப்புறம் ஏதேனும் வளர்வாங்க வந்து ரொம்ப நேரமாச்சு எப்படி வந்தீங்க மௌனம் சாதிக்க உனக்கு மட்டுமில்லை எனக்கும் தெரியும் சொல்லாம சொல்றீங்க புண்படுத்தவே மாட்டேன் புண்படுத்தினாலும் பரவாயில்லை அதான் பச்சை இருக்கவே இருக்கிறது ஆமா உங்க கால் என்ன குணமாகலையே இவ்வளவு தூரம் நடந்து வரலாமா ஏன் நடந்து வரக்கூடாது நீ இனிய மேல உச்சில இருந்தாலும் ஏறி வந்துருவேன் தெரியுமில்ல நான் எங்க இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் ஒருத்தர் மேல அளவுக்கு மீறி அனுபவிச்சுட்டா துப்படி முத்தி தானா வந்துரும் அது மட்டும் இல்ல எங்க வீட்டுல ஒரு பெரிய மயக்கண்ணாடி இருக்கு அதுல பார்த்து நீ எங்க இருக்கேன்னு தெரிஞ்சுக்க ஓஹோ நொண்டிக்கு நூத்தி எட்டு கிருமங்கிறது சரியாத்தான் இருக்கு என்ன பார்த்தா நொண்டின்னு வெற்றி வெற்றி நான் வெற்றி அடைஞ்சிட்டேன் நானும் தான் வெற்றி அடைஞ்சேன் உண்மைதான் வைத்தியத்துல உனக்கு வெற்றி வாழ்க்கையில எனக்கு மறக்கலாம் தூங்கிக்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எடுக்குறது மாதிரி துயரத்துல மூழ்கியிருந்த என்ன மறுபடியும் நீ வீடு நடப்படும் வேற யாரு உங்க பாட்டிய பச்சளையின் சக்தியை விட இந்த பச்சரிசி சிறுப்பில் உள்ள காந்த கவர்ச்சி தான் என் காலை இவ்வளவு சீக்கிரம் குணமாஞ்சுச்சு மருந்தை விட அதை கொடுக்கிறவங்களுடைய மனசத்தான் நோயாளி அதிகமா இருந்தோம் குள்ளத்தில் தோன்றுகிற சந்தோஷத்தை பொறுத்துதான் உடம்பு சீக்கிரம் கால் குணமானது நான் முன்னாடியே மனசால உன்னை கால் வச்சுட்டேன் இப்ப வார்த்தையான காதலிக்கிறேன் அவ்வளவுதான் அந்த அளவுக்கு இருக்கீங்களா இப்பதான் உங்களை புரிஞ்சுக்கிட்டேன் அது நான் உன்னை காதலிச்சது இப்பதான் புரிஞ்சுக்கிட்டியா புரிஞ்சுக்கிட்டேன் அது மட்டும் இல்லை கணவருடைய காலடிதான் மனைவிக்கு சொர்பம் கணவருடைய வணங்கினதுக்கு அப்புறம் கடவுளுக்கு பூஜை அந்த காலியே என் கையால தொட்டு மருந்து வச்சு கட்டும்படியான பாக்கியம் கிடைச்சது அன்னைக்கே நான் உங்க அடிமையாயே இருந்த வழியும் தீண்டு போச்சு என்ன உங்க காலையிலும் என்னன்னா பயங்கரமான அடி நீ எப்படியோ என் பரீட்சையெல்லாம் நான் ஏன் நாடகமான பச்சை வச்சு கட்டும் போது கண்டு மூடிட்டு உன்ன பார்க்காம தானே இருந்த அப்போ நானா திறந்த இவை என்றன காட்டில் என்ற

கொடியிடை கண்ணு விழுந்தே மையோ புயோ என்னும்போது பருவம் உன்னை கண்டு காதல்

து ஆசை மட்டும் வாழ்கிற சொல்லி சொல்லி என்றது மூடி திரந்த இவை இரண்டும் பாப்பா இருந்தனா என்பது